வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். வாங்க, வாழ்க வளமுடன். இந்த காலை நேரத்திலே அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு குளிக்கத்தான் போகலை, வந்து வீடியோ போடணும் அப்படின்னு உட்காந்துருக்கேன். ரொம்ப நன்றி, இந்த காலை நேரத்துக்காக நன்றி. அனைவரும் காலை நேரம் பிஸியாக இருப்பீங்க. வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒடியாந்து கருவேப்பிலை கொடு, மல்லி கொடு, தயிர் இருந்தால் கொடு அப்படின்னு எல்லாம் அக்கம் பக்கமெல்லாம் கேட்க வந்தாங்கன்னா காலையில் நேரம் எவ்வளோ கோவம் வரும் தெரியுங்களா? பயங்கர கோவம் வரும். ஏன்னா நம்ம அடுப்புக்கிட்ட பிஸியாக இருக்கும்போது மறுக்க யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டென்ஷன், உடனே டென்ஷன். ஐயோ யாரோ கூப்பிட்றாங்களே, அவங்கள நம்ம வேண்டியதாக இருக்கும், அவங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும், பார்க்க வேண்டியதாக இருக்கும், வேறு வழியே இருக்காது அப்படின்னு திட்டிட்டாவது மனசுக்குள்ளே திட்டிட்டாவது என்ன பண்ணுவோம், கொண்டு இந்தாங்கன்னு கொடுத்துட்டு அப்போ அப்போ தான் அவங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க வாங்கினோமா போயிட்டே இருக்கணும். அதை பண்ண மாட்டாங்க. உடனே நீங்கள் என்ன செஞ்சீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுது, நம்ம டைம் வேஸ்ட்டு. அங்கே வாயை சிரிச்சுட்டு பேசுனீங்கன்னா அடுப்பில் புகஞ்சிரும், புகையாயிரும். அதனால தான் காலை நேரம் ஒம்பது மணி வரைக்கும் யாரும் கூப்பிடாதீங்க, யாரையும் யாரும் கூப்பிடாதீங்க. எது வேணாலும் நைட்டே பார்த்துக்குங்க, பேசிக்கங்க, கொடுத்துக்குங்க, வாங்கிக்க மக்களே. ஏன்னா காலை நேரம் பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கிற தருணத்தில் போய் நீங்கள் கேட்கும்போது உங்கள் மேலே அவங்களுக்கு கோவம் வரும். நீங்கள் அவங்க வந்து நல்லா ஒரு உங்களுக்கு ஆன்சர் பண்ணலைன்னா உங்களுக்கு கோவம் வரும். இந்த மாதிரிலாம் நிறையா சிக்கல்கள் இருக்குது. பார்த்து நடந்துக்குங்க காலை நேரம் பிஸியில், சரிங்களா? அதனால் எது வேணாலும் நைட்டே கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க மக்களே. தொந்தரவு பண்ணாதீங்க யாரையும் காலையில் போய். அப்புறம் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு நாய் குட்டி போட்டிருக்கு. அது சின்ன வயசு, அந்த குட்டியே சின்ன வயசு. அது குட்டி போட்டு மூணு குட்டி போட்டு பொறக்கையிலேயே ஒன்று இறந்துருச்சு. ரெண்டு ஆடிக்கிட்டு இருக்குது. அதை வெயிலில் போட்டுட்டு இது போய் தனியாக போய் ஒண்டிக்கிட்டு நிற்கிது நிழல்ல, வாழை மரத்தடியில். ஐயோ பார்த்துட்டு எனக்கு என்ன பண்ணே தெரியல, போய் தொட பயம், கடிச்சு கடிச்சு வச்சிருமோன்னு. நான் பழக்கமான நாய் தான், இருந்தாலும் என்ன பழக்கமானாலும் கோபம் வந்தால் மிருகமாக மாறிடுமல்ல நம்ம, அது மாதிரி அதுவும் எதாவது பண்ணிடுச்சான்னு எனக்கு அந்த பயம். அப்புறம் இப்படியே பார்க்குது என்னைய. அப்புறம் டக்குன்னு எடுத்து அது பக்கத்தில் கொண்டு நிழல்ல தூக்கி விட்டுட்டேன். உடனே நீ உள்ளே வராத, வெளியே வராதன்னு என்னை வேறு வீட்டில் நாய் எல்லாம் டெலிவரி பார்த்துருக்குறேன். நான் டெலிவரியெல்லாம் பார்க்கல, இங்கேருந்து ரத்தத்தோடு இருந்தது. தூக்கி இப்படியே தூக்கி கொண்டு வச்சுட்டு கை கழுவிட்டு, அதுவும் நம்ம மனுஷனாக தான், நம்ம பிள்ளைங்க மாசமாக இருந்து குழந்த பிறந்தா என்ன தாங்கு தாங்குறோம், எப்படி தான்றான். அது பாவம் முடியவே இல்லை. நான் கறி பால் எல்லாம் கொண்டு போய் பக்கத்துலேயே கொண்டு கொண்டு வச்சு அது வாய்க்கிட்டு படுத்துக்கிட்டே இப்படி சாப்பிடுது. பாவமாக இருந்துச்சு. எல்லாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ இப்போ காலையில் பார்க்குறேன் அந்த நாயே காணோம். அது வேறு நேற்றுக்கு ரெண்டு ரெண்டு இது உயிர் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம். ஒன்று இறந்துருச்சு. அது என்னாச்சுன்னு தெரியல, இறந்தது. தூக்கிட்டு சாப்பிட்ருச்சா இல்லை தூக்கி போட்டுருச்சா இல்லை கழுகு கழுகு வந்து வட்டமிடுதுங்க. நேற்று வீடியோ எடுத்துட்டேன், பாட்டு பாடி தொலைஞ்சிடுச்சு. அதனால் பாட்டு பாடுனதுனால பத்து நிமிஷம் வீடியோ என்னோட வேஸ்ட்டாக போச்சு.
கழுகு அப்படியே வட்டமிடுது. இந்த நாய் என்ன பண்ணுது, என்னை பார்த்துட்டு இந்த கழுகு அண்ணாந்து அண்ணாந்து இப்படி பார்க்குது. குட்டி போட்டா பெரிய நாய், அம்மா நாய் அப்படியே பார்க்குது. ஒருத்தரம் நான் போய் ஓடி போய் கத்துறேன், ஒடியார சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டுறேன். நாயை குட்டி வந்து கழுகு தூக்கம் வந்துருச்சு, வாங்க வாங்க வாங்கன்ட்டு. அப்புறம் எல்லாம் வெளியே வந்து பார்த்துட்டு அது வட்டமிட்டுக்கிட்டு போயிடுச்சு. எங்களை கண்ட உடனே எல்லோரும் வெளியே வந்துட்டோமா போயிடுச்சு. அப்புறம் அந்த நாய்க்கு நைட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி இருந்துச்சு, பழைய பிரியாணி சூடு பண்ணி கொண்டு இந்த எலும்பெல்லாம் பக்கத்தில் படுத்துருந்துச்சு. அந்த படுத்துருக்கிற இடத்துல மூஞ்சிக்கிட்டே கொண்டு ஒரு கல் மேலே வச்சு வச்சேன். டப்பா ஒரு பக்கம் போட்டுருச்சு தூக்கி. அதனால் கொஞ்சம் வச்சு சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டு மீதி சாப்பிட முடியலையாட்டிருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கறி மட்டும் எடுத்துகிட்டு சாப்பாடெல்லாம் வச்சுருந்து காலையில் பார்த்தேன். காலையில் போய் பார்க்குறேன் நாய் குட்டியவே காணோம். அப்புறம் பார்த்தா ஒரு புதருக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு இது அங்கே எங்கேயோ போயிட்டு தூ என்னை கண்ட உடனே சத்தியமாங்க உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. ஒடியாந்து என்கிட்ட தொத்துக்கால் போட்டு என் மேலே ஏறிக்கிட்டு ஊ ஊன்ட்டு என்னமோ பேசுது. ஆனால் எனக்கு புரியல. அப்புறம் நேராக அந்த குட்டி இருக்கிற பக்கம் கொண்டு போய் கா என்கிட்ட விளையாண்டுட்டு பேசிட்டு கொண்டு போய் காட்டுதுங்க. புதர் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே என்னால் போக முடியல அதில். அப்புறம் வெளியில் தயிரும் பாலும் ஊற்றி சாப்பாடு பிணைஞ்சிட்டு வா வா வான்னு கூப்பிட்டா வரல. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து வரையா இல்லையான்னு மிரட்டினோன்னா வந்து பார்த்து ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு பிடிக்கல போல் வச்சுட்டு போயிடுச்சு. அங்கே குட்டி இருக்குது போல் இருக்குது, எத்தனை குட்டி போட்டிருக்கு என்னன்னு பார்க்க கூட விடல, பார்க்க முடியல, பயமாக இருக்குது. ஏன்னா வங்கு மாதிரி இருக்குதுங்க, அதுக்குள்ளே போய் உட்காந்துருக்கு. அதனால் நான் எதுவுமே பண்ணலை, பார்க்க முடியல. அப்படி நாய் நேற்று வந்து கழுகு வந்து விரட்டுது, நாய் வந்து நம்மகிட்ட பேசுதுங்க. என்னால் அதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. வாய் அப்பா சாமி கடவுளே, எனக்கு அழுகையாக வருது. ம் ம் ஆ என்னென்னமோ சொல்லுது. சொல்லிட்டு ரெண்டு காலை தூக்கி என் மேலே இப்படி போடுதுங்க. பக்கத்தில் அவங்க பக்கத்து வீட்டில் பார்த்துட்டே இருந்துட்டு, என்ன உங்கள்கிட்ட இப்படி பாருங்க என்னமோ சொல்லுது, எப்படி பழகுது பாருங்க அப்படின்னு அவங்க அப்படியே பார்க்குறாங்க. இப்படி நாய் வந்து அன்பு காட்டு, தெரு நாய் தாங்க அது. இருந்தாலுமே அன்பு காட்டினா அது எவ்வளோ அன்பு காட்டுது பாருங்க நம்மக்கிட்ட. இங்கேயே வேற எங்காலும் போய் குட்டி போட்டால் நமக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு இந்த இந்த அம்மா ஏதாவது ஒரு அரைக்கஞ்சியாவது நமக்கு ஊற்றுவான்ட்டு இங்கேயே அந்த புதருக்குள்ளே போய் உட்காந்துருக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி. ரொம்ப சங்கடமாக போச்சு. ஆனால் நாய்களை கண்டால் சாப்பாடு வைங்க, கஞ்சி ஊற்றுங்க, நமக்கு வேண்டாத நாய்களுக்கு வைங்க. கழுநீர், மிச்சமான குழம்பு ரசம் இதெல்லாம் வந்து மாட்டு மாட்டுக்கு ஊற்றுங்க, புண்ணியம். குப்பைகளை மட்டும் குப்பையில் போடுங்க, மீதியெல்லாம் நாய்க்கு பிரிச்சுருங்க, காக்காய்க்கு பிரிச்சுருங்க, ஆடு மாட்டுக்கு போடுங்க. அதுவே நமக்கு வயிறு வாழ்த்தும். வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும். மவராசி இருந்தால் கொடுப்பான்னு எதிர்பார்க்குது பார்த்தீங்களா, அதுவே நமக்கு கடவுள் நம்மளுக்கு கொடுப்பான். அந்த ஜீவனுக்கு நம்ம கொடுக்கறதுனால கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. இது மாதிரி நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்லது நடக்கும். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். என்ன ஏதாவது திருக்குறள் சொல்லணும், எனக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லணும், பேசணும். நல்ல கருத்துக்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுவேன்.
கட்டணை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அருவி அறிவு. கட்டணை நேற்றும் அதுதான் சொன்னேன், சாரி சொல் சொன்னதே திருப்பி சொல்லிட்டேன். தொட்டனை தூறும் மண மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுனா தொட்ட தோண்ட தோண்ட தண்ணி எந்த அளவுக்கு வருதோ அது மாதிரி படிக்க படிக்க நம்ம அறிவுகளை நல்லா வளர்த்திக்கலாம்னு சொல்லி அந்த கருத்து. அதனால் அதன்படி நடங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க அனைவரும் வாழ்க வளமுடன்.